வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மீண்டும் 6 பேர் விஷவாயுவினால் தாக்கப்பட்டு மயங்கிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் நேரடியாக சந்தித்து ஆறுதல். புதுச்சேரியில் குடும்ப அட்டை பெறுவதற்கு ரூபாய் 20,000 லஞ்சம். அதிகாரிகளை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் குடிமைப் பொருள் வழங்கல் அலுவலகத்தை முற்றுகை. புதுச்சேரியில் பெரும் சோகம். விளையாடிக் கொண்டிருந்த இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் விஷவாயு தாக்கி 3 பெண்கள் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் 6 பேர் விஷவாயுவினால் தாக்கப்பட்டு மயங்கிய நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இவர்களை முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறினார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் நேற்று முன்தினம் காலை கழிவறைக்கு சென்ற 15 வயது சிறுமி செல்வராணி மற்றும் ஒரே குடும்பத்தை சார்ந்த தாய் செந்தாமரை, அவரது மகள் காமாட்சி என்று 3 பேர் பாதாள சாக்கடையில் இருந்து வெளியான விஷவாயு தாக்கி உயிர் இழந்தனர். தொடர்ந்து மூவரின் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு நேற்று அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நகராட்சி சார்பில் மக்கள் அனைவருமே வெளியேற்றிவிட்டு சாக்கடைகளை சுத்திகரிக்கும் பணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மருத்துவ குழுவினர் வீடு வீடாக சென்று யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பதனையும் பரிசோதனை செய்தனர். பின்னர் நேற்று மாலை முதல் அந்த பகுதி மக்கள் தங்களது இல்லங்களில் அச்சமின்றி தங்கலாம் என்று நகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு அதே பகுதியை சேர்ந்த அந்தோணி ஆரோக்கியராஜ் என்பவரது மனைவியான புஷ்பராணி என்பவர் கழிவறைக்கு சென்றபொழுது விஷவாயு தாக்கி மயக்கம் அடைந்துள்ளார். இதனை அடுத்து அவரை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்த நிலையில் அவர் தற்பொழுது தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் தனலட்சுமி, சுலோச்சனா, பூமகள், வெரோனிகா, மேரி, செல்வம் ஆகிய 5 பேரும் மயக்கம் அடைந்தனர். இந்த நிலையில் மயக்கம் அடைந்தவர்களை மீட்டு முதலுதவி செய்து ஆம்புலன்ஸ் மூலம் கதிர்காமம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். தொடர்ந்து ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் மக்கள் விஷவாயு தாக்கப்பட்டு மயக்கம் அடைந்து வருகின்ற சம்பவம் அந்த பகுதியில் மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஆய்வு செய்ததில் கழிவுநீர் செல்லும் குழாய்கள் சரி செய்யப்படாத காரணத்தினால் மீண்டும் இந்த விஷவாயு தாக்கி இருக்கலாம் என்று கழிவுநீர் குழாய்களை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் சம்பவ இடத்திற்கு வந்தார்.
அப்பொழுது அந்த பகுதி மக்கள் ஏன் கடந்த 2 நாட்களாக கழிவுநீர் குழாய்களை சரி செய்யவில்லை, ஏன் முற்றிலுமாக இதனை சரி செய்யாமல் அரைகுறையாக செய்துவிட்டு சென்றீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக அந்த பகுதியில் இயங்கி வரும் அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி என்று 2 பள்ளிகள் வருகிற 17ஆம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தற்பொழுது வரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களின் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. மேலும் இவர்களை முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூறினார். புதுச்சேரியில் குடும்ப அட்டை பெறுவதற்கு அதிகாரிகள் ரூபாய் 20,000 லஞ்சம். அதிகாரிகளை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் குடிமைப் பொருள் வழங்கல் அலுவலகத்தை முற்றுகை. புதுச்சேரி அரசு சார்பில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருகிறது. மஞ்சள் நிறம் மற்றும் சிகப்பு நிறம் என்று 2 பிரிவுகளில் குடும்ப அட்டை வழங்கப்பட்டு வருகிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு சிகப்பு நிற அட்டை வழங்கப்பட்டு வரும் நிலையில் குடும்ப அட்டை பெறுவதற்கு ரூபாய் 20,000 அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாக புகார் எழுந்தது. மேலும் நிறுத்தப்பட்டுள்ள குடும்ப அட்டைகளை உடனடியாக வழங்க கோரியும் அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அலுவலகத்தின் உள்ளே சென்று அவர்கள் இயக்குநர் அலுவலகத்தின் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி உள்ளே கோஷங்கள் எழுப்பியதனால் பரபரப்பு நிலவியது. இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சட்டமன்ற உறுப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அவர் துறையின் செயலர் மற்றும் இயக்குநர் பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் என்று தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதனால் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது.
விதிமுறை எப்ப லிஃப்ட் ஆச்சு? தேதி இருக்குதுல்ல, போன 5ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு, 6ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு தேதி என்ன? இன்னும் ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரமா நீங்க அதை லாக்க இன்னும் திறக்கல. எல்லா துறையிலும் மறுநாள் அந்த அந்த நிமிஷத்துல இருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தேர்தல் நடத்தை விதிமுறை லிஃப்ட் ஆனதுல இருந்து உடனே அந்த நிமிஷத்துல இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த துறை செய்யவே இல்லை. நான் இது சம்பந்தமா உங்க டைரக்டர் முன்னாடி கூட பேசினேன். சார் எங்களுக்கு மேடம் வந்து உத்தரவு கொடுக்கல அப்படின்றாங்க. எதால சாத்தினாங்க? ஊழல் புகாரால சாத்தினாங்க. நான் கொடுத்த உனக்கு எடுக்கலங்க. நாங்க என்ன சொல்றோம், ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய சலுகையை போய் சேரணுங்க. இதுக்கு இதான் உங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க. உங்க துறை என்ன நடவடிக்கை எடுத்துக்குது இது வரைக்கும்? ஏற்கனவே அந்த மாதிரி தான் என்ன செஞ்சாங்க, ஒரு ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷன் இருந்தது. சும்மா ஒரு கண் துடைப்புக்கு எல்லா அதிகாரியும் ஒரே ஒவ்வொரு தொகுதிக்கும் 10 பேர் 20 பேர் அனுப்பிச்சு க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டீங்க. அந்த அப்ளிகேஷன் ஒழுங்கா பரிசீலனை பண்ணி இங்கேயே கொடுத்துருந்தாக்கா கொடுத்துக்கிறேன். ஆனா இந்த ஒரு 5 மாசமா ஒரு கார்டு கூட நீங்க கொடுக்கல.
புதுச்சேரியில் விளையாடிக் கொண்டிருந்த இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. புதுச்சேரி பாக்குடியான்பட்டு முல்லை நகரை சேர்ந்த ஹரிஹரன் ராதிகா தம்பதியரின் மகன் கிஷோர், வயது 23, பிடெக் படித்துள்ளார். இன்று காலை நண்பர்களுடன் லாஸ்பேட்டை தாகூர் அரசு கல்லூரி அருகே உள்ள மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று மயங்கி விழுந்த அவரை அவருடன் விளையாடிக் கொண்டிருந்த சக நண்பர்கள் உடனடியாக அவரை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் கிஷோர் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் மாணவன் உயிரிழந்தது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிரிழந்த இளைஞர் வெளிநாடு செல்வதற்காக தனது பாஸ்போர்ட்டை நேற்று புதுப்பித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது 23 வயது இளைஞர் திடீரென்று மயங்கி விழுந்த உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுவை மாநிலம் பனித்திட்டு மீனவ கிராமத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மீன்பிடி வலைகள் மற்றும் உபகரணங்கள் நேற்று இரவு எரிந்து நாசமானது. சமூக விரோதிகள் யாரேனும் தீ வைத்திருக்கக்கூடும் என்ற தோரணையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். புதுச்சேரி லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் புதியதாக உதயமாகி உள்ள டோனி அண்ட் கை ஹேர் டிரெஸ்ஸிங் சலூனை லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் திறந்து வைத்தார். லண்டனை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் Tony and Guy hair dressing salon நாடு முழுவதும் பல்வேறு கிளைகளை தொடங்கி தனது சேவைகளை செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தில் hair cutting, hair dressing, makeup, therapy, facial, manicure உள்ளிட்டவைகளை செய்து வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி வருகிறது. இதனுடைய கிளை புதுச்சேரி லாஸ்பேட்டை ECR சாலையில் நேற்று திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சித் தலைவருமான வைத்தியநாதன் புதிய சலூன் கடையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் டோனி அண்ட் கை நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெகதீஷ் மற்றும் பால்சன்ஸ் குரூப் இயக்குனர் செயின்ட் பால் மற்றும் பால்சன் குரூப் CEO Manikandan உள்ளிட்ட சலூன் ஊழியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 2023-24 ஆண்டு நீட் தேர்வில் அதிக அளவில் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்து உள்ளனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை மகாலட்சுமி நகர் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 2023-24 ஆண்டில் நீட் தேர்வில் மாணவன் இளங்கோவன் 683, மனோஜ் என்ற மாணவன் 655, அப்துல் அபீப் 625 மதிப்பெண்ணும், ஜெகன் என்ற மாணவன் 615 மதிப்பெண்களும் மற்றும் திருக்குமரன் 610, குகன் 570, தினேஷ் 521 ஆகிய மாணவர்களும் மற்றும் பிரியவர்ஷினி 581, ரம்பா 437 ஆகிய மாணவிகளும் நீட் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு பெருமை சேர்த்து உள்ளனர். மேலும் நீட் தேர்வு எழுதிய 90 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றனர். 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேரும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். மேலும் ஆல்பா பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் பாடப்பிரிவின் அடிப்படையில் நீட் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மாணவர்களின் கடின உழைப்பை பாராட்டி ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் தனதியாகு மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மலர்கொத்து கொடுத்து இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். இதில் பெற்றோர்கள், மாணவர்கள் திரளாக உடன் இருந்தனர். முன்னாள் வேளாண் அறிவியல் நிலையம் தலைவர் நந்தா ஜெயராமன் 5ஆம் நினைவு நாளை முன்னிட்டு அவர் குடும்பத்தினர் நந்தா ஸ்ரீதர், நந்தா பூவராகவன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது மற்றும் பல்வேறு இடங்களில் அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் முக்கிய செய்திகள். மீண்டும் 6 பேர் விஷவாயுவினால் தாக்கப்பட்டு மயங்கிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் நேரடியாக சந்தித்து ஆறுதல். புதுச்சேரியில் குடும்ப அட்டை பெறுவதற்கு ரூபாய் 20,000 லஞ்சம். அதிகாரிகளை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் குடிமைப் பொருள் வழங்கல் அலுவலகத்தை முற்றுகை. புதுச்சேரியில் பெரும் சோகம். விளையாடிக் கொண்டிருந்த இளைஞர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.